சென்னையில் இருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை நான் சொல்லுகிறேன். பல வருஷங்களுக்கு பிறகு சென்னையில் பொதுவான மைதானத்தில் அற்புத பெருவிழாய் நடத்துவதற்கு தேவன் ஒரு வழி திறந்திருக்கிறார். இது பிப்ரவரி மாதம் 8, 9 தேதியில் சனி ஞாயிறு 2 நாட்களும் மாலை 6 மணிக்கு நடைபெறும். இது சென்னை நந்தம்பாக்கம், அதாவது குன்றத்தூர் நந்தம்பாக்கம், அங்கே தான் அந்த கூட்டம் நடக்க இருக்கிறது. பஞ்சாயத்து அலுவலகம் அருகில் உள்ள மைதானம், நந்தம்பாக்கம் குன்றத்தூர், அதாவது ஸ்ரீபெரும்புதூர் தேசிய நெடுஞ்சாலையில் அது இருக்கிறது. இந்த கூட்டங்களை அந்த நந்தம்பாக்கம் அந்த பகுதியில் இருக்கிற எல்லா பாஸ்டர்ஸ், பெந்தெகோஸ்தே சபை பாஸ்டர்மார்கள் ஒருமனப்பட்டு பல சபைகள் ஒன்றிணைந்து இந்த அற்புத பெருவிழாவை நடத்துகிறார்கள். அதனால் இதற்காக அதிக ஜெபத்தோடு பிரயாசப்படுகிறார்கள். அந்த கூட்டங்களில் நான் தேவ செய்தி அளித்து உங்களுக்காக ஜெபிப்பதற்காக நான் வருகிறேன். இயேசு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கூட்டங்களிலே பங்கு பெற்று தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். இன்னும் உங்களை ஆண்டவரை அறியாத, தெரிந்திராத, எவ்வளவோ பாதிக்கப்பட்ட, சமாதானம் இல்லாத, நிம்மதி இல்லாத, பாவ சாபத்தில் கட்டுண்ட மக்கள் உங்கள் பக்கத்தில் ஏராளமாக இருக்கிறார்கள். அந்த மக்களும் வந்து இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்ய வேண்டும். நீங்கள் மாத்திரம் வரக்கூடாது. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தேவையில் இருக்கிற ஒரு 4 பேரையாவது நீங்கள் அழைத்து கொண்டு வர வேண்டும். அதை பார்த்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து வந்து ஜனங்களை ஆசீர்வதித்து அற்புதம் செய்து மகிழ பண்ணுவார். வாருங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.